புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த தின விழாவினை இந்த பொதுக்கூட்டத்தை மிகவும் சீரோடும் சிறப்போடும் இந்த ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் ஆர் சந்திரசேகர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து மிக வெற்றிகரமாக இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தின் அனைத்து நல்லுள்ளங்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, மழையும் பொருட்படுத்தாது இங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் தான் மிக முக்கியம் வாய்ந்தது என்பதன் அடிப்படையிலே இங்கே மழையும் பொருட்படுத்தாது அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, உங்களுடைய சிரமங்கள் எங்களுக்கு புரிகிறது. மழை விட்டாலும் பனி விட மாட்டேங்குது. எனவேதான் நாங்கள் மிக குறுகிய காலத்திலே இந்த பொதுக்கூட்டத்தை முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் சீக்கிரமாக ஆரம்பித்தோம். மழை நமக்கு முன்பாக வந்துவிட்டது. எனவே அதை பொறுத்தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றுவதற்கு இதுபோல் இடையூறுகள் இருந்தால் அதை பொறுத்து கொண்டால் தான் அகற்ற முடியும். சாதாரணமாக அகற்ற முடியாது என்பது உங்களுக்கே தெரியும். எனவே இந்த இடையூறுகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை மனதிலே வைத்து இங்கே கொடைபிடித்து இங்கே உட்கார்ந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு குறிப்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய 108வது பிறந்த தின விழா இன்றைய தினம் 17ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அன்றைய தினம் ஆரம்பித்து தொடர்ந்து தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தாலும் சரி, அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் நினைவு நாளாக இருந்தாலும் இன்றைய தினம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும், புரட்சி தலைவர் ஏறக்குறைய 37 ஆண்டு காலம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு 8 ஆண்டு காலம் அவர்கள் நம்மை பிரிந்திருந்தாலும் அவர்களுடைய பிறந்த நாளும் அவருடைய நினைவு நாட்களையும் வருடத்திற்கு வருடம் மெருகூட்டுகின்ற வகையிலே அந்த தொண்டர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதே இந்த மாற்று முகாமிலே பாருங்கள், கருணாநிதி அவர் எப்ப இறந்தாரு, எப்ப பிறந்தாரு, எப்ப விழா இருக்கான்னு தெரியாது. எதற்கு சொல்கிறேன் என்றால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தங்களுடைய வாரிசாக தமிழக மக்களை நினைத்தார்கள். கருணாநிதி அப்படி அல்ல, தன்னுடைய வாரிசு ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி, அதற்கு பிறகு இன்பநிதி, இப்ப துன்பநிதி, நான்காவது தலைமுறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது கருணாநிதியோட குடும்பம். எனவேதான் மக்கள் மத்தியிலே அவர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் பல நல்ல திட்டங்களை இன்றளவும் பேசுகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய திட்டத்தையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திட்டத்தையும் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலம் செயல்படுத்திய திட்டத்தையும் அவர்கள் செயல்படுத்துகிறார்கள், அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம். சத்துணவு திட்டம் இன்றைக்கு உலக அளவிலே சத்துணவு திட்டம் செயல்படுத்துவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல்தான் அம்மா அவர்கள் கொண்டு வந்த இந்த நிலத்தடி நீர்மட்டம் இதை உலக அளவிலே எல்லோருமே பின்பற்றுகிறார்கள். புரட்சி அதே போல அண்ணன் எடப்பாடி அவர்கள் கல்வியிலே நல்ல புரட்சி செய்து இன்றைக்கு மற்ற நாடுகள் எல்லாம் பின்பற்றுகிற அளவுக்கு இருக்குது. எதற்கு சொல்கிறேன் என்றால், குடும்ப நலம் பார்க்காது, சுயநலம் பார்க்காது தமிழகத்தை ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல புரட்சி பாதையிலே, எழுச்சி பாதையிலே, வளர்ச்சி பாதையிலே தமிழகத்தை கொண்டு சென்றார்கள். இன்றைக்கு ஸ்டாலின் வந்தார், என்ன சொன்னார்? 511 வாக்குறுதிகளை கொடுத்தார். 2021 பொய்யான வாக்குறுதிகளை, நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை வாரி வழங்கி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். வந்ததற்கு பிறகு எதையாவது உருப்படியாக செய்திருக்கிறாரா? நீங்கள் தான் சொல்ல வேண்டும். பல திட்டங்களுக்கு மூடு விழா கண்டு விட்டார். மூடு விழா கண்டவர் புதிதாக எந்த திட்டமும் கொண்டு வரவில்லை. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்கிறார். எதிலே? கடன் வாங்குவதிலே. இந்த மார்ச் 31, 2025 வரை அவர் வாங்கி இருக்கின்ற கடன் 8,33,361 கோடி ரூபாய். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இதுவரை அவர் வாங்கி இருக்கிற கடன் மார்ச் 31 வரை கணக்கிட்டு வாங்கி இருக்கிற கடன் 8,33,361 கோடி ரூபாய் கடனை வாங்கி இருக்கிறார். எந்த திட்டமும் செயல்படுத்தவில்லை. அதேபோல் வரும் நிதியாண்டில் அவர் கடன் வாங்கிய உத்தேசிக்கின்ற தொகை 1,55,384 கோடி ரூபாய். அவருடைய பட்ஜெட்டிலே தங்கம் தென்னரசு அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். வரும் நிதியாண்டில் 2025-26 நிதியாண்டில் தமிழ்நாட்டுக்காக அவர்கள் கடன் வாங்க இருக்கின்ற தொகை 1,55,384 கோடி ரூபாய். இதை கணக்கிட்டால் இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலேயே முதன்மையான மாநிலமாக அதிகமான கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெருமை. என்ன பெருமை? கடனிலே பெருமையை கொண்டு வந்திருக்கிறார் ஸ்டாலின். 1,13,000 கோடி இந்த நிதியாண்டிலே, கடந்த நிதியாண்டிலே 31 மார்ச் 2025 வரை அவர் வாங்கிய கடன் 1,13,000 கோடி. மகாராஷ்டிரா மாநிலம் தமிழ்நாடு விட மிகப்பெரிய மாநிலம், அவர்கள் வாங்கிய கடன் 1,10,000. அதேபோல் உத்தரப்பிரதேசம் எவ்வளவு பெரிய மாநிலம் என்பது உங்களுக்கே தெரியும். 1,97,700 கோடி. எதற்கு சொல்கிறேன் என்றால், மிகப்பெரிய மாநிலங்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு கடன் வாங்குவதில் முன்னுக்கு வந்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படவில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாரும் ரோட்டில் போட முடியவில்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. மருத்துவமனையில் புகுந்து குத்துகிறார்கள், ஆசிரியரை பள்ளியிலே புகுந்து குத்துகிறார்கள். இப்படி யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு சென்றிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். உங்களுக்கு தெரியும், சமீபத்திலே தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அண்ணா யூனிவர்சிட்டியிலே ஒரு கல்லூரி மாணவி ஒரு ரவுடியால் 22 கேஸ் இருக்கு. நல்லா அம்மா தாய்மார்களை தெரிஞ்சுக்கங்கம்மா, மழை கூட பார்க்காம 22 கேஸ் இருக்கு. ஒரு ரவுடி ஞானசேகரன் என்கின்ற ஒரு ரவுடி, அவர் யார் கூட எல்லாம் போட்டோ எடுத்திருக்கிறாருன்னு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர், அவரோடு போட்டோ எடுத்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினோட மகன், அவரோடு போட்டோ எடுத்திருக்கிறார். ஸ்டாலின் என்ன சொல்கிறார்? அவர் திமுக உறுப்பினர் அல்ல, திமுகவின் அனுதாபி என்கிறார். திமுகவின் அனுதாபியே இவ்வளவு கொடூர செயலை செய்தால் திமுக உறுப்பினராக இருந்தால் என்ன செய்வார் என்பது உங்களுக்கே தெரியும். எதற்கு சொல்கிறேன் என்றால், ஒரு மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லாத பெற்றோர்கள் ஒரு மாணவியை சென்னைக்கோ மற்ற நகரங்களுக்கோ அனுப்பி கல்வி பயில வைப்பதிலே எவ்வளவு அச்சப்படுவார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். எதற்காக என்றால், ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாணவிக்கு தமிழக அரசு எப்படி கல்வியை கொடுக்கும்? இதே ஒரு சம்பவம் நடந்தது, அதை சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். 2012 டெல்லியிலே ஒரு சம்பவம் நடந்தது. பார்த்தீர்களானால் நிர்பயா என்று சொல்வார். அந்த சம்பவத்திலே பாதிக்கப்பட்ட பெண் ஜோதி சிங் என்கின்ற ஒரு பெண் 2012 ஒரு பேருந்துல செல்லுகிறார், அவருடைய காதலனோடு செல்லுகிறார். அந்த பேருந்துல சென்றவர்களில் 6 பேர், 6 பேர்ல ஒருத்தர் மைனர். இந்த 6 பேரும் சேர்ந்து அந்த மாணவியை ரேப் செய்கிறார்கள், கொலை செய்து விடுகிறார்கள். ஏன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி இல்லை, கொலை நடைபெறவில்லை, ரேப் நடந்தது. அந்த மாணவியை ரேப் செய்து கொலை செய்ததற்கு பிறகு அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருகிறது மத்திய அரசு. அன்றைக்கு காங்கிரஸ் தான் இருந்தது, நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். 2012 காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி செய்தது. அன்றைக்கு அந்த நிர்பயா கேஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த ஜோதி சிங் என்கின்ற ஒரு கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார் 6 நபர்களால். அதற்காக நாடாளுமன்றத்திலே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்ட திருத்தத்தில் நம்முடைய இயக்கம் சார்பில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சர், 2012-13 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர். அந்த சட்ட திருத்தத்தை மிக கடுமையாக ஆதரித்து இந்த குற்றச்செயலில் ஈடுபடுபவர்களை செயற்கையாக அவர்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வாருங்கள் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் சொல்கிறார்கள். அம்மாவின் குரலை அங்கே பதிவு செய்யப்படுகிறது. அந்த சட்ட திருத்தம் வருகிறது. அந்த 6 குற்றவாளிகளில் வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு குற்றவாளி இறந்து விடுகிறார், ஒருவர் மைனர், 4 பேருக்கு 2020 தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அன்றைக்கு அந்த 6 குற்றவாளிகளும் தண்டிக்கப்படுவதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அடித்தளமிட்டார்கள். அன்றைக்கு 9 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இந்த தொகுதியில் அண்ணன் தம்பித்துரை இருந்தார், பக்கத்து தொகுதியிலே நான் இருந்தேன். அந்த சம்பவத்தை நேரடியாக, அந்த சட்ட திருத்தத்தை நேரடியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கையாண்டு ஒரு தைரியமிக்க பெண்மணியாக, தமிழ்நாட்டின் முதுகெலும்பு உள்ள பெண்மணியாக, முதலமைச்சராக அம்மா அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டினார்கள். இன்றைக்கு ஸ்டாலின் ஓடி ஒளிந்து கொண்டார். கமிஷனரை பேட்டி கொடுக்க சொல்றார், கண்டவன் போனவன் வந்தவன் எல்லாம் பேட்டி கொடுக்க சொல்றார். இந்த மாணவி, அந்த கல்லூரி மாணவி, அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு ரேப் செய்யப்பட்டதற்கு எந்த குரலும் ஸ்டாலினும் கொடுக்கவில்லை, உதயநிதியும் கொடுக்கவில்லை. நல்லாக தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. தன்னுடைய குடும்பத்தின் மீது. ஸ்டாலினை பொறுத்தவரை தன்னுடைய மகனை கொண்டு வர வேண்டும், தன்னுடைய பேரனை கொண்டு வர வேண்டும், தன்னுடைய குடும்பத்திற்கு எத்தனை தலைமுறைக்கும் சொத்து சேர்க்க வேண்டும். இந்த தொலைநோக்கு திட்டம் தான் இருக்கிறதே தவிர தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற திட்டம் இல்லை. அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, 2021 புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தளபதி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 2021 கொரோனா காலகட்டம், கடுமையான நிதி நெருக்கடி, பொங்கல் தொகுப்போடு தரமான தொகுப்போடு 2500 ரூபாய் ரொக்கமும் வழங்கினார். எல்லாருக்குமே தெரியும், தாய்மார்கள் வாங்கியிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்ப ஸ்டாலின் என்ன 103 ரூபாய் 60 பைசாவுக்கு பொறுமானம் உள்ள சீனி, அரிசி, ஒரு கரும்பு இதை கொடுத்து பொங்கல் தொகுப்பு என்றார். அன்னைக்கு 5000 கொடு என்று சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு வெறும் 103 ரூபாய்க்கு ஒரு பொருட்களை கொடுக்கிறார். அதிலே பார்த்தீங்கன்னா 25% மக்கள் வாங்கவே இல்லை. எதற்கென்றால் மக்கள் மீது அக்கறை இல்லை. அக்கறை இல்லாத திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும் என்கின்ற சபதம் ஏற்க வேண்டும் என்று மணப்பாறை மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த பிறந்த நன்னாளில் சபதம் ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தொகுதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் அதிமுக வரலாற்றிலே எப்போது யார் எந்த வரலாற்றை பேசினாலும் மருங்காபுரி மதுரை கிழக்கு சட்டமன்ற, மதுரை கிழக்கா மேற்கானா கிழக்கு சட்டமன்ற தேர்தலின் முடிவை அவர்கள் சுட்டிக்காட்டுவார்கள். எந்த ஒரு விவாதமானாலும் அதிமுக வரலாற்றில் இடம்பெற்ற தொகுதி இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. எனவே அந்த பெருமை சேர்க்கின்ற வகையிலே நீங்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்தில் அவர்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்து இந்த தொகுதியோட வளர்ச்சிக்கு, ஏனென்றால் இங்கே இருந்து கல்பாக்கத்துக்கு போய் எதுவும் சொல்ல முடியாது. எனவே இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு நீங்கள் வித்திட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்க வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே அமைகின்ற அமைச்சரவையில் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டார். உங்களுடைய கோரிக்கையை எல்லாம் அங்கே வலியுறுத்தினார், பெற்றுத் தந்தார் என்ற பெருமையை தேடித் தருவதற்கு நீங்கள் எல்லாம் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.